ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய யூடியூப் சேனலில் views வந்து சடனாக ட்ராப் ஆகுது. நல்லா தான் views போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு வந்து views போகலை. அண்ட் வாட்ச் ஹவர்ஸ்லாம் அப்படியே ரெடியூஸ் ஆகுது. எனக்கு வந்து நைன்ட்டி டேஸ் மேலே ஆகிறதுனால மேபி இந்த இந்த மாதிரி ஆகுதா? ஏன்னா எனக்கு வந்து சப் சப்ஸ்கிரைபர் மட்டும் ரீச் பண்ணிட்டா வாட்ச் ஹவர்ஸ் வரல. ஸோ வந்து எல்லாமே ரெடியூஸ் ஆகுதான்றது தெரியல. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இப்போ ஜீரோவில் போயிடுச்சு வியூஸே, ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. வியூ வீடியோஸில் வியூஸே வரல எனக்கு சுத்தமாகவே. அதை செக் பண்ணி பார்த்தேன் நான். அதில் வந்து சில ரீசன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஃபோன் ரொட்டேட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வியூஸே எவ்வளோ கம்மியாகிட்டுருக்கு பாருங்கள். நான் என்ன செக் பண்ணி பார்த்தேன், first forty, thirty, twenty, eleven அப்படியே ஜீரோவில் போய் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ வியூஸே எனக்கு வந்து வரவே இல்லை சுத்தமாகவே. அதுக்கு தான் ரீசன் வந்து என்னென்னு சர்ச் பண்ணி பார்த்தேன் நான். அதை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இப்போ எனக்கு தெரியாத விஷயத்த நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதையும் தெரிஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
நான் வந்து யூடியூப் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ்லாம் போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்ட மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஈஸியாக ஈஸியாக வந்து ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ திடீர்னு லைவும் வீடியோஸும் லாங் வீடியோஸும் போடுறதுனால சேஞ்ச் ஆகுதா இல்லை அது மாதிரி ஆகாதுன்றது நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் ஆகாதுன்ட்டு. எனக்கு ஷார்ட்ஸ் மட்டுமே நான் போட்டதுனால எனக்கு வந்து ஓவரால் views வந்து ஒன் மில்லியன் வியூஸில் இருந்து அப்படியே இப்போ ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த views எதுவுமே வந்துட்டு நம்மளுக்கு ஹவர்ஸ் எதுவுமே கால்குலேட் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு views கால்குலேட் பண்ணுவாங்க, ஆனால் ஹவர்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு அந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவில் வராது. ஷார்ட்ஸோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு வராது. அது எனக்கு லேட்டாக தான் தெரிஞ்சது. சரி, ஓகே, இப்போ என்னென்ன ரீசன்னால் இந்த மாதிரி சேனல் வீ வீடியோஸ் வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்குன்றதை செக் பண்ணி பார்க்கலாம். First, why do views get stuck on YouTube? இப்படி பார்த்தோம் அப்படின்னா செவரல் ரீசன்னால் views வந்து ஸ்டக் ஆகுது, ஃப்ரீஸ் ஆகுது. இப்போ ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தோம் அப்படின்னா அல்கரிதம். யூடியூப் யூடியூபோட அல்கரிதம் என்ன அப்படின்னா அது ஒரு சிஸ்டம். என்ன ரெக்கமெண்ட் பண்ணணும் நம்ம வீடியோஸை நம்ம பர்டிகுலர் யூஸருக்கு அப்படின்னா நம்மளோட வியூ, அவங்களோட வியூவிங் ஹிஸ்ட்ரி, என் நம்ம ஆடியோ, நம்ம வீடியோவோட என்கேஜ்மெண்ட், நம்ம வீடியோ என்கேஜ்மெண்ட் ரேட்டிங்ஸ் பொறுத்து நம்ம அந்த பர்டிகுலர் யூஸருக்கு வந்து நம்ம வீடியோவை கொண்டு போய் ரெக்கமெண்ட் பண்ணுறது தான் இந்த அல்கரிதம்.
அல்கரிதம் எப்படி ஒர்க் ஆகுது பர்டிகுலர் யூசருக்கு அப்படின்னா, அவங்க யூசரோட watch history, likes, dislikes, engagement வச்சு வீடியோவை அந்த யூசருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்.
செகண்ட் வந்துட்டு யூடியூப் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ். இது வந்து என்ன அப்படின்னா, யூடியூப் வந்து யூடியூப் அல்கரிதம் வந்து நம்ம views வந்து கரெக்டாக ஜென்யூனாக தான் நம்மளுக்கு வந்திருக்கா நம்ம வீடியோஸ்க்கு, இல்லை ஏதாச்சும் பாட்ஸ் மூலியமாகவோ இல்லை வேறு ஏதாச்சும் சம்திங் ரிலேட்டடாக அந்த மாதிரி ஏதோ நம்மளுக்கு views வந்திருக்கான்றதை செக் பண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னா, அதை செக் பண்ணிவிட்டு அந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் மேபி வந்து டிலே ஆகும். ஸோ இதனால் கூட வியூஸோட கவுண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ண டிலே ஆகலாம். ஸோ அதனால் நம்ம அது வரைக்கும் நம்மளோட வியூ வீடியோஸோட views எல்லாமே வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுக்கு வந்து இது ஒரு ரீசன். இன்னொன்று தேர்ட் வந்து லோ குவாலிட்டி வீடியோ. இது என்ன அப்படின்னா, views வரலை அப்படின்னு சொல்லிட்டு லோ நம்மளே வந்து அந்த வீடியோஸை வந்து டெலீட் பண்ணுறது. இதனால் என்ன ஆகும்னா, அதில் ஆல்ரெடி போன கொஞ்சம் views கூட கேல்குலேட் ஆகிருந்தது எல்லாத்தையுமே இவங்களே டெலீட் பண்ணிடுவாங்க. அதனால் கூட views வந்து கம்மியாக சான்சஸ் இருக்குது. வேறு என்ன பொட்டன்ஷியல் இஷ் இஷ்யூஸ்லாம் வந்துட்டு இந்த views கம்மியாகிறதுக்கு ரீசன் பார்த்தோம் அப்படின்னா, லோ என்கேஜ்மெண்ட். என்ன அப்படின்னா, நம்ம வீடியோஸ்க்கு லைக்ஸு, கமெண்ட்ஸ், ஷேர்ஸு இது எல்லாமே வந்து லோவாக இருந்துச்சு அப்படின்னா யூடியூப் வந்து போயிட்டு இந்த வீடியோஸை வந்து ஆடியன்ஸ் அந்த யூஸருக்கு பர்டிகுலராக போய் புஷ் பண்ணாது. இதுதான் லோ என்கேஜ்மெண்ட். ஸோ இப் இந்த மாதிரி லோ என்கேஜ்மெண்ட்டாக நம்ம வீடியோஸ் இருக்குன்றப்பையும் இந்த மாதிரி views வந்து ரெடியூஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அப்புறம் algorithm updates refers to any changes upgrades in pre existing. அதாவது அல்காரிதம் அப்டேட்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, அதுக்கு சர்டைன் வந்து ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். அது வந்து ப்ரீ எக்ஸிஸ்டிங் முன்னாடியே இருக்கிற அல்காரிதம் ரூல்ஸ் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணி வீடியோஸ் போட்டிருந்தோம் அப்படின்னா, இப்போ கரண்ட்டாக உள்ள அந்த சேஞ்சஸ் தெரியாமல் நம்ம போட்டிருந்தா கூட இந்த இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேர்ட் இஷ்யூஸ் என்ன அப்படின்னா கண்டென்ட் இஷ்யூ. ஒரு பர்சிஸ்டண்ட்டாக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு கண்டென்ட் போடாமல், ஒரு அலைன் ப்ராப்பராக டைட்டில் அண்டு டாபிக்ஸ்லாம் வந்து ஒரு ப்ராப்பராக இல்லாமல் இருக்கிற போதும் இந்த மாதிரி வந்து வீடியோஸு ச குறையறதுக்கு வியூஸ்லாம் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து views வந்து நம்ம சேனலில் views வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு, ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. இப்போ ச நம்ம என்ன பண்ணலாம், அதை தான் இந்த வீடியோ இந்த நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணணும். யூடியூப் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும். இது மாதிரி அவங்க வந்து நம்மளோட வியூஸ்லாம் ப்ராப்பராக இருக்கா, நம்ம கண்டென்ட்டு, என்கேஜ்மெண்ட் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணி நம்மளுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் யூடியூப் ஸ்டுடியோவாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், நம்ம வந்து அப்டேட் அப் டு டேட்டாக அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும். இது செகண்ட் பாயிண்ட்டு. நம்ம வந்து இன் நெக்ஸ்ட்டு என்கேஜ்மெண்ட் ரேட் அப்படின்னா என்ன அப்படின்னா, likes, dislikes, comments, views and shares இது எல்லாமே நம்ம வீடியோஸில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சேனல் என்கேஜ்மெண்ட் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு சில ரேட்டிங்ஸ்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து யூடியூப் அது எப்படி செக் பண்ணோம் அப்படின்னா, Y T studio open பண்ணிக்கோங்க. அதில் கண்டென்ட் அப்படின்ற ஒரு டேப் இருக்கும் கீழே. அதை கிளிக் பண்ணி அதில் வீடியோ பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து என்கேஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அதில் போய் செக் பண்ணிங்கன்னா நம்மளோட என்கேஜ்மெண்ட் ரேட் எவ்வளோன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வெ வெயிட் பண்ணி இதனால் பொறுமையாக வெயிட் பண்ணணும். அப்போ தான் இந்த யூடியூப்பில் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். பேஷண்ட்டாக இருக்கணும். அண்ட் வந்து பொறுமை இல்லாமல் சடனாக இந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நம்மளாக டிசிஷன் எடுத்தால் ஒன்றுமே பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கமெண்ட்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay, thank you, bye.